ஆத்தங்குடி டைல்ஸ் உற்பத்தியாளர் சங்கத்திலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14 அப்போ ஒளிபரப்பான ஒரு நிகழ்ச்சியில் அந்த பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து ஒரு இதை படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்குடி டைல்ஸை பற்றி தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் அங்கே இருக்குது, கேஏஜி டைல்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு சங்கத்தில் இருக்கிறவங்க போலீஸில் வந்துட்டு கேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இதுக்கும் விஜய் சேதுபதிக்கும் என்ன சம்மந்தம் எனக்கு தெரியல. அதே போல் அவங்க கேஸ் கொடுத்தது 3 பேர் மேலே, தீபக் மேலே, விஜய் சேதுபதி மேலே, அதை ஒளிபரப்புனா டிவி மேலே, சேனல் மேலே. ஓகே, சேனல் வந்து நீங்கள் கேஸ் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் நியாயம். ஆனால் வந்து இதில் வந்துட்டு விஜய் சேதுபதி எங்கே வந்தார், தீபக் எங்கே வந்தார்? தீபக் அங்கே இருக்கிறத படித்தார், விஜய் சேதுபதி அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் மேலே எதுக்கு வந்து கேஸ் கொடுக்கணும்? ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு நிஜமாலுமே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க நம்மளுடைய தயாரிப்பை வந்துட்டு மட்டப்படுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா கேஸ் கொடுக்க வேண்டியது ரெண்டே பேர் மேலே தான். ஒன்று வந்து அதை ஒளிபரப்புன சேனல் மேலே, இன்னொன்று இவங்க பேர் ஆயில் பண்ணி விளம்பரம் தேடின அந்த விளம்பரம் தேடின இன்னொரு நிறுவனத்து மேலே தான். இதை கூட கொஞ்சம் கூட யோசிக்காம விஜய் சேதுபதி அவர்கள் மேலே வந்து கேஸ் போட்டுருக்கிறது எந்த விதத்தில் கரெக்டுன்னு எனக்கு தெரியலங்க. ஒருவேளை சேனலே அவர் தான் நினச்சிட்டாங்களோ?